ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் 8ஆம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு 4ஆம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலயுமே பாருங்க சிம்ம ராசிக்காரங்க பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க சிம்ம ராசிக்கிட்ட. எப்படி தன்னம்பிக்கையான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் பாருங்க இந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. தைரியமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட பாருங்க சிம்மத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நீங்க எந்த வேலையுமே நீங்க சொல்லி கொடுக்க வேணாம் சிம்மத்தை பொறுத்தவரை. பார்த்தவொடனே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் யார்கிட்ட இருக்குன்னா சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், இது எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கிட்ட நம்ம அதிகமா சொல்லலாம். தன்மானம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் கண்டிப்பா சிம்ம ராசி மிஸ் பண்ணக்கூடாது. ஆடி மாசம் மட்டும் இவங்களுக்கு எப்போதுமே எப்போ வந்தாலும் சரி, ஆடி மாசம் வரும்போது அப்படியே ஒரு குழப்பத்துக்கு உள்ள போயிட்டு வருவாங்க பாருங்க சிம்ம ராசிக்காரங்க. நீங்க வருஷம் வருஷம் எடுத்து பார்த்துக்கங்க, ஆடி மாசத்துல ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ள வரும். ராசி அதிபதி 12ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால தயவு செய்து இந்த ஆடி மாசம் மட்டும் பாக்குறீங்கன்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல பொதுவான பலனை பாருங்க. உங்க விதி ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. தசாபுத்தினா என்னங்க? சில பேர் கேட்கக்கூடிய கேள்வி. தசாபுத்தினா ஒண்ணும் கிடையாது. நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கிரகத்துடைய திசை புத்தி நடக்காது. இப்ப 5 பேரும் ஒரே மாதிரி இல்லைல்ல, 5 பேரும் 5 விதமான குணத்துல இருப்பாங்களா, அது மாதிரிதான் தசா புத்தி அப்படி மாறி மாறி வரும். அப்படி மாறும்போது உங்க லக்னத்தை வச்சு சொல்லுவாங்க, உங்க லக்னத்தை வச்சு இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகத்துடைய வருஷ காலங்கள் இப்ப வரும்போது இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்குள்ள இது நடக்கும், இது சம்பந்தமா படிக்க வைங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ண சொல்லுங்க, இது சம்பந்தமா வேலைக்கு போக சொல்லுங்க, இந்த இடத்து இது சம்பந்தமா பொண்ணை பார்க்க சொல்லுங்க, இது சம்பந்தமா மாப்பிள்ளைய பார்க்க சொல்லுங்க, இந்த திசையில இருந்து மாப்பிள்ளை வரும், இந்த திசையில இருந்து பொண்ணு வரும், எதை வச்சு சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சு லக்கணத்தை வச்சு அந்த கிரக அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம உடம்புல 9 கிரகத்தை அப்படியே போக்கஸ் பண்ணி அப்படியே இறக்கிடுவாங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கொடுக்கும், எந்த கிரகம் பலவீனமோ பலவீனமான காலத்தை அவங்க அந்த திசை புத்தி வரும்போது சந்திச்சுதான் ஆகணும். அதான் பரிகாரம். நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் அந்த மாத பலன் பார்க்கும்போது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம சொல்றது என்னன்னா ஒரு பொதுவான பலனை பாருங்க. இப்ப வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் கன்னி ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், இதுல கும்பராசியில. உங்களுக்கு 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான், அஷ்டம சனின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க இருக்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இது 2 கிரக பயிற்சி மட்டும் இந்த மாசத்துல வருது. நல்லா பாருங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபத்துக்கு வர்றாரு. இது சூப்பரான யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்க ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. 12ஆம் தேதிக்கு மாசம், ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியில இருந்து 2ஆம் இடத்துக்கு வருமான ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அப்ப எல்லா கிரகமும் சூப்பரா இருக்கா? ரெண்டே கிரகம், உங்க ராசி அதிபதி மட்டும் தான் 12 போய் நிக்கிறார். இப்ப எல்லாருமே என்ன சொல்றது, சிம்மத்தை பொறுத்தவரை ஐயோ ஐயோ அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி, இது வந்தாவே எல்லாரும் பயந்துடுறாங்க. அஷ்டம சனி வந்தாவே சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப பயம் கொடுத்துறது லைஃப்ல.
ரொம்ப பயப்படுறாங்க லைஃப்ல, இப்படி படுத்திருமோ, அப்படி பண்ணணுமோ, இப்படி பண்ணணும். எது பண்ணாலும் நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. நீங்க தைரியமான ஆளா இருந்தா கண்டிப்பா அஷ்டம சனி உங்களை, நீங்க பயந்தாதான் அது உங்களை பயமுறுத்தும். பயப்படாம எதிர்த்து நின்னுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் கர்மா இருக்கு, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. என்ன பண்ணார் அஷ்டம சனி? வேலையில பிரச்சனை கொடுத்தார், அது ஒண்ணு. உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை கொடுத்தார், 2. திருமண வாழ்க்கையில பிரேக் பண்ணார், 3. ஒரு மனக்குழப்பத்தை ரொம்ப கொடுத்தார், 4. அதிகமா அலைச்சலை கொடுத்து விட்டார், 5. இதானே பிரச்சனை, இதானே இருக்கும், இதான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாமே இப்படிதான் இருந்துச்சு. சனி பகவான் கெட்டு போயிருந்தாதான் இது இருக்கும். எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்து கெடுத்துருவாருன்னு அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. நிறைய சிம்ம ராசிக்காரங்க இப்ப சுப செலவு பண்ணியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, ஏதாவது வண்டி எடுத்திருப்பாங்க, வாகனம் எடுத்திருப்பாங்க. இது மாதிரியும் செலவு தான். இதுவும் அஷ்டம சனி தான். கெட்டதை கொடுக்கறதும் சனி தான், நல்லதை கொடுக்கறதும் சனி தான். அந்த சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் சொல்ல முடியும். அதனால சிம்ம ராசி ஃபுல்லாவே பாதிப்புன்னு எடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பாருங்க, எல்லாமே ஒரு இதுல ஒரு என்ன யோகம் தெரியுங்களா? இப்ப ஒரு சொல்லுவாங்கல்ல, அதாவது கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்ப உங்களுக்கு இருக்குது. ராசி அதிபதியும் 12ல, 8ஆம் இடத்த சனியும். அப்ப இது யோகத்தை தான் கொடுக்கும், இங்க பலவீனத்தை கொடுக்காது. ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சூப்பர் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் போறாரு ஃபர்ஸ்ட்ல. குருவுடைய சாரத்துல போறதெல்லாம் நல்லா இருக்கும். அடுத்து பூசத்துல போவார். பூசத்துல போகும்போது ஒரு தடையில கொடுப்பார். மற்றபடி பார்த்தா எந்த ஒரு பாதிப்பும் ஒரு ஆயிலன்ஸ்ல வந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு சிம்மத்தை பொறுத்தவரை வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு வருங்க. ஃபர்ஸ்ட் நல்லா பாருங்க, இப்ப வெளிநாடு கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும், கண்டிப்பா அலைச்சல் அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் மூலமாக வருமானம் நல்லா இருக்கும், பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டு 2ஆம் இடத்துல பலமா இருக்கிறதுனால உங்க ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் வருமான இன்கம் சூப்பரா கொடுப்பாரு. எப்படிப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து, எப்படிப்பட்ட சொத்து வழக்காக இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் அமையும். மத்திய அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். 2, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தோட லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் லக்கணத்தை அரசாங்க வேலை எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். வேலை சூப்பர் வேலையா கிடைக்கும். திடீர்னு வெளியில கிடைக்கும், தூரத்துல கிடைக்கும். கண்டிப்பா வேலை மாறிதான் ஆகணும், இது நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. சிம்மத்தை பொறுத்தவரை இந்த ஆடி மாசத்துல பாருங்க, கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு இருக்காது, கேஸ் பிரச்சனை இருக்காது. ஏன்னா புதனோட சேர்ந்து லாபஸ்தான அதிபோட சேர்ந்து இந்த சூரியன் இருக்கனாலதான் இங்க வழக்கு இருக்காதுங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். கடனை தீர்க்க அடைக்க முடியும்னு சொல்றோம். எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும்னு சொல்றோம். ஏன்னா சுக்கிரன் 11ல லாபத்துல குருவும் சேர்ந்து நேரா 5ஆம் இடத்தை பாக்குறதுனால நிறைய பேருக்கு கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்குங்கிற வார்த்தையை சொல்ல முடியுது. லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்குங்கிற வார்த்தையை இப்ப நான் சொல்லலாம்.
ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப லாட்டரி யோகம் அடிச்சிருவோம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். குடும்பத்துல இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும். இனிமே வருமானத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் இனிமே இருக்காது. ராகு போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல போறதுனால சுப செலவுகள் பண்ணுவீங்க. ஆடி மாசம் பொண்ணை பார்ப்பீங்க, ஆடி மாசம் மாப்பிள்ளை பார்ப்பீங்க, ஆவணி மாசம் கல்யாணம் பண்ணுவீங்க. இது கண்டிப்பா நடக்கும். திருமண தடையும் நீங்கிரும். ஏன்னா ராகு நல்ல ஒரு பலத்துல குருவோட சாரத்துல இருக்கா. அந்த குரு 11 சுக்கிரன் சேர்ந்து இருக்கனால ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போது லைஃப்ல. ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சா என்னன்னா நண்பர்கள், கூட்டாளி, ஜாமீன் போடுறது, கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாரு. மற்றபடி எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும், பாத்துங்க. சிம்மத்தை பொறுத்தவரை அந்த ஆடி மாசத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா மகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. தனக்குன்னு தன் பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய குணம், தன்மானமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மகனத்துல பிறந்த வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகத்துல ஒரு தலைமை பொறுப்பு, அரசாங்க வேலை, அரசு மூணு அனுகூலம், தொழில லாபம், உத்தியோகத்துல லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கு. மகனத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வருது. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூரத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கலைத்துறை, இசைத்துறை, படிப்பு கல்வியில மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி வந்துடும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அந்த பூரண நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் 11ல இருக்கார், லாபத்தை கொடுக்குறாரு. இப்போ அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், படிப்பு கல்வியில, திருமண வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அனுகூலமா வரும், பாத்துக்குங்க. வெற்றியா தான் வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தான் உங்க பக்கம் சாதகமா வரும், பாத்துக்கோங்க. இந்த ஆடி மாசத்துல நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக 10ஆம் தேதிக்கு அப்புறம், ஆடி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமையும் தன்மானத்தோட இருப்பாங்க. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி போங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் செலவு அதிகமா இருக்கும் பாருங்க. கொஞ்சம் மன உளைச்சல், ரொம்ப அலைச்சல் நிறைய இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. ஆனா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வெளியூர் போறது, இது மாதிரி ஒரு சுப செலவா இந்த மாசத்துல பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய ஆடி மாத பலன் சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.